மலர் ஹாஸ்பிட்டலில் இருந்து சுயநினைவுக்கு வந்தாள். உடனே கிஷோர் வந்து அவளை பார்த்து சந்தோஷமாக கட்டிப்பிடித்தான். அப்போது மலர் கிஷோர் தான் தன்னை அங்கிருந்து காப்பாற்றினான் என்று தெரிந்து கொண்டாள். மேலும் அவன் அவளுக்காக குண்டடியெல்லாம் பட்டிருக்கிறான் என்பதை கேட்டு அவள் பூரித்து போனாள். மேலும் கிஷோர் மாதிரியான ஒருவனை காதலித்ததற்காக அவள் பெருமைப்பட்டுக் கொண்டாள். பின் கிஷோரும் மலரும் குணமாக 20 நாட்களுக்கு மேலாக ஆனது. அதுவரை அவர்கள் அந்த தீவிலேயே தங்கியிருந்தனர். ஒரு கட்டத்தில் அவர்களால் அந்த தீவில் இருக்க முடியவில்லை. ஏதோ தனிமையில் ரொம்ப நாளாக இருப்பதாக நினைத்து திரும்ப அங்கிருந்து செல்ல முடிவெடுத்தனர். அவர்களை ஒரு ஹெலிகாப்டர் நகரத்திற்கு அழைத்துச் சென்றது. அப்போது மலர் முதல் தடவை ஹெலிகாப்டரில் செல்வதை நினைத்து சந்தோஷப்பட்டாள். ஹெலிகாப்டரில் இருந்து கீழே பார்த்து கிஷோரின் கையை பிடித்துக்கொண்டு சிரித்தாள். சின்ன குழந்தை ராட்டினத்தில் ஏறியது போல ஜாலியாக இருக்கிறாள் என்பதை கிஷோர் உணர்ந்து அவளை பார்த்து லேசாக சிரித்தான். அப்போது மலர் அவனிடம், கிஷோர், இந்த ஒரு மாசம் ஏதோ கனவு மாதிரியே இருக்கு. உங்க ஃபேமிலி இவ்வளோ பெருசுங்கிறதும் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று கூறினாள். அதற்கு கிஷோர், நான் அப்பவே சொன்னேனே உங்ககிட்ட, நீதான் நம்பல என்று பதில் கூறினான். அதற்கு மலர் அமைதியாக சிரித்துவிட்டு வெளியே வேடிக்கை பார்த்தாள். சில மணி நேரத்திற்கு பிறகு ஹெலிகாப்டர் அந்த நகரத்தின் தரையில் இறங்கியது. கிஷோரும் மலரும் கீழே இறங்கி லஞ்ச் சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு சென்றனர். அப்போது கிஷோருக்கு சிதம்பரத்தின் உதவியாளர் ஒருவர் போன் செய்திருந்தார். கிஷோர் போனை எடுத்தான். சிதம்பரத்தின் உதவியாளர், ஹலோ மிஸ்டர் கிஷோர், உங்க ஹெல்த்லாம் இப்போ எப்படி இருக்கு என்று நலம் விசாரித்தார். எல்லாம் சரி ஆயிடுச்சு அங்கிள் என்று சிரித்த முகத்துடனே பதில் கூறினான். பின் அவர், நீங்க தீவிலிருந்து இங்க வந்துட்டதா கேள்விப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே கிஷோர், ஆமா நான் இப்பதான் வந்து இறங்குனேன் என்று கூறினான். உடனே அவர், குட், நான் இப்போ எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணேன்னா, நம்ம சத்ய நிறுவனத்தோட one of the chief mister Chakravarthy இன்னைக்கு நைட்டு ஹாலிடே இன் ஹோட்டலில் உங்களுக்கு ஒரு டின்னர் பார்ட்டி கொடுக்க விரும்புகிறாரு, நீங்க கண்டிப்பா வரணும்னு ஆசைப்படுறாரு என்று கூறினார். அதனை கேட்டு கிஷோர் ஓ என்று சில நொடி யோசித்தான். பின், சரி நான் அந்த பார்ட்டியில கலந்துக்கிறேன் என்று கூறினான். இந்த நேரத்தில் இது மாதிரியான பார்ட்டிகளில் கலந்து கொள்ள அவன் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தான். ஆனால் சக்கரவர்த்தியை அவன் இதுவரை சந்தித்ததே இல்லை. மேலும் இந்த பார்ட்டியின் மூலம் அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்துதான் அவன் அதற்கு சம்மதித்தான். உடனே அவர், குட், நான் இதை அவர்கிட்ட சொல்லிடுறேன், அப்புறம் அவரோட நம்பரையும் உங்களுக்கு அனுப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தார். கிஷோர் இப்போது மலரிடம், மலர், இன்னைக்கு நைட் ஒரு டின்னர் பார்ட்டி இருக்கு, நீயும் என் கூட வரணும் என்று அவளையும் அழைத்தான். உடனே அவள் சரி என்று சிரித்து தலையை அசைத்துவிட்டு அந்த ஹோட்டலின் டேபிளில் உட்கார்ந்தாள். இருவரும் அங்கு சாப்பிட்டு விட்டு நேராக அந்த ஏரிக்கு சென்றனர். கிஷோர் அங்கு போக வேண்டாம் என்று எவ்வளவோ வற்புறுத்தியும் அவள் கேட்கவில்லை. மலர் தான் அங்கு செல்ல விரும்பினாள். ஏரியின் தண்ணீரை அமைதியாக அவள் பார்த்தாள். ஒரு மாதத்திற்கு முன்பு அவர்கள் இதே இடத்தில் அவர்களது காதலை சொல்லிக்கொண்ட தருணத்தை நினைத்து பார்த்தாள். பின் கிஷோரை கட்டிப்பிடித்து சந்தோஷமாக சிரித்தாள். அவள் இப்போது எதை நினைத்து சந்தோஷமாகிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அவன் அதை அவளிடம் எதுவும் கேட்டுக்கொள்ளவும் இல்லை. பின் மலர் கிஷோரின் குண்டடிப்பட்ட காயத்தை தடவி பார்த்தாள். கிஷோர் அன்று நடந்ததை தான் நினைத்து பார்க்கிறாள் என்று புரிந்து கொண்டான். மேலும் கிஷோர் அவள் கையை பிடித்து, ப்ளீஸ், அதை பற்றி எதுவும் நினைக்காத மலர் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்துச் செல்ல நினைத்தான். ஆனால் மலர் அங்கிருந்து செல்ல விரும்பவில்லை. மேலும் அன்று சிவா அவளை தண்ணீரில் அமுக்கி கொலை செய்ய முயற்சித்ததை விட கிஷோரிடம் அவள் தன் காதலை சொல்லியதும் அவளுக்காக கிஷோர் குண்டடிப்பட்டதையும் தான் அவள் பெரிதாக நினைத்தாள். அந்த இரண்டு விஷயங்களையும் அவளால் சாகும் வரை மறக்க முடியாது. இருவரும் அந்த ஏரியிலேயே அமைதியாக எதுவும் பேசாமல் நின்றிருந்தனர். கொஞ்ச நேரம் கழித்து கிஷோர் அவனது வாட்சை பார்த்தான். பின் அவளிடம் கிஷோர், மலர், நம்ம போய் கிளம்பலாம், ஒரு பார்ட்டிக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்துச் சென்றான். இருவரும் அவர்களது ரூமுக்கு சென்று கிளம்பி பின் ஒரு கேபை புக் செய்து ஹோட்டல் ஹாலிடே இன்னுக்கு சென்றனர். அவர்கள் ஹோட்டலின் வெளியே இறங்கிக் கொண்டனர். அதே நேரத்தில் அவர்களை கடந்து ஆடி, BMW, range rover ஆகிய கார்கள் அந்த ஹோட்டலுக்குள் சென்றன. கிஷோர் மலருடன் உள்ளே சென்று பார்த்தான். உள்ளே சென்ற கார்களிலிருந்து நகரின் பெரிய பெரிய ஆட்கள் இறங்கி ஹோட்டல் உள்ளே சென்றனர். அப்போதுதான் கிஷோருக்கு புரிந்தது, சக்கரவர்த்தி அவனை மட்டுமல்ல இன்னும் நிறைய பேரையும் அந்த பார்ட்டிக்கு அழைத்திருக்கிறார் என்று. ஆனால் கிஷோர் தனக்கு மட்டும்தான் பார்ட்டி தருகிறார் என்று நினைத்துதான் இங்கு வந்தான். இப்போது அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே சக்கரவர்த்திக்கு போன் செய்து ஹோட்டலுக்கு வெளியே வரச் சொன்னான். அடுத்த சில நொடியில் சக்கரவர்த்தி வெளியே ஓடி வந்து கிஷோரை பார்த்தார். சக்கரவர்த்தி முன்பே கிஷோரை சிதம்பரத்தின் ஒரு பார்ட்டியில் பார்த்திருந்தார். அதனால் அவர் கிஷோரை உடனே அடையாளம் கண்டு கொண்டார். சக்கரவர்த்தி, தம்பி வாங்க உள்ள என்று அழைத்தார். கிஷோர் அவரை ஒரு நொடி மேலையும் கீழையும் பார்த்தான். பின், ஏன் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க என்று முகத்தை சுழித்தபடி கேட்டான். எல்லாம் உங்களை பார்க்கதான் தம்பி என்று சிரித்தபடியே சொன்னார். அப்போது ஒருவர் ஆடி காரிலிருந்து இறங்கி வந்து சக்கரவர்த்தியிடம், என்ன யாரோ ஒருத்தரை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொன்னீங்க, யார் அது என்று கேட்டார். உடனே சக்கரவர்த்தி கிஷோரை பார்த்து சிரித்துவிட்டு, கொஞ்சம் இருங்க சார், எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் சொல்றேன் என்று சொன்னார். பின் அவர் ம் என்று சொல்லிவிட்டு கிளம்பும் வேளையில் யதார்த்தமாக கிஷோரை பார்த்து, ஆமா இது யாரு என்று சக்கரவர்த்தியிடம் கேட்டார். உடனே கிஷோர் அவருக்கு முன்னால் முந்திக்கொண்டு, ஹலோ, how are you, நான் லிங்கம் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். உடனே அவர் சற்று யோசித்தார். லிங்கமா? அப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, நீங்க என்ன பண்றீங்க என்று குழப்பத்துடன் கேட்டார். அப்போது சக்கரவர்த்தி, ஆமா இப்ப இது ரொம்ப முக்கியம், சீக்கிரம் உள்ள போங்க சார், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க என்று சொல்லி அவரை உள்ளே அனுப்பினார். கிஷோர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்பதை புரிந்து கொண்டு சக்கரவர்த்தி கிஷோருக்கு உதவினார். பின் கிஷோரிடம், தம்பி நாமளும் உள்ள போலாம் என்று சொல்ல கிஷோர், என்னால் இவ்வளோ பேர்லாம் சந்திக்க முடியாது, நான் போறேன் என்று சொன்னான். உடனே சக்கரவர்த்தி, தம்பி எல்லாரும் வந்துட்டாங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினார். கிஷோர் கொஞ்சம் யோசித்துவிட்டு சரி என தலையை ஆட்டிவிட்டு மலரை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். உள்ளே கிஷோரும் மலரும் சென்றபோது இரண்டு பேர் அவர்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு சென்றதை அவர்கள் கேட்டனர். ஆமா, சக்கரவர்த்தி எந்த ஜென்டில்மேனை இன்ட்ரோ பண்றேன்னு இப்படி எல்லாருக்கும் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு என்று ஒருவர் கேட்டார். அதற்கு இன்னொருவர், ஒருவேளை வெளிநாட்டிலிருந்து யாராவது கூப்பிட்டு வந்திருப்பாரோ என்று அவரும் கேட்டார். இவர்கள் பேசிக்கொண்டு சென்றதை கேட்ட மலர் கிஷோரை பார்த்தாள். நீயும் அடையாளத்தை மறைக்கணும்னு நினைக்கிற, ஆனா இந்த சக்கரவர்த்தி சும்மா இருக்க மாட்டார் போலயே என்று கிண்டலாக சொல்லி சிரித்தாள். அதற்கு கிஷோர் சக்கரவர்த்தியை நினைத்து பல்லை கடித்து கொண்டான். அப்போது சக்கரவர்த்தி ஒரு மைக்கை எடுத்துக்கொண்டு, ஹலோ ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க என்று சொன்னார். உடனே அங்கு நின்று பேசிக் கொண்டிருந்த எல்லோரும் விருந்தினர்களுக்காக போடப்பட்டிருந்த டேபிளுக்கு சென்று உட்கார்ந்தனர். கிஷோரும் மலரும் கடைசியாக இருக்கும் டேபிளில் உட்கார்ந்தனர். அப்போது அவர்கள் பக்கத்தில் ஒரு பெண் வந்து உட்கார்ந்தாள். அப்போது அந்த பெண், ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அந்த டிஷ்யூவை கொஞ்சம் எடுத்துக்கலாமா என்று கேட்டு கிஷோர் முகத்தை பார்த்து அதிர்ச்சியானாள். கிஷோரும் அவளை பார்த்து அதிர்ச்சியானான். மேனகா என்று கிஷோர் உள்ளுக்குள் அதிர்ச்சியுடன் அழைத்தான். மலரும் மேனகாவை பார்த்து அதிர்ச்சியானாள். மேலும் அவளுக்கு அது பயமாகவும் இருந்தது. இப்போது எதுவும் பிரச்சனை செய்வாளோ என்று கிஷோரின் கையை இறுக்க பிடித்துக் கொண்டாள். மேனகாவும் இந்த பார்ட்டிக்கு அழைக்கப்பட்டிருந்தாள். அவள் அவனது லவ்வர் கௌதமுடன் வந்திருந்தாள். கிஷோரை இங்கு பார்த்ததும் மேனகா, இவன் இங்க என்ன பண்றான், இது பணக்காரங்க கலந்துக்கிற பார்ட்டியாச்சே என்று நினைத்து அவனை சந்தேகமாக பார்த்தாள். பின் கிஷோரை அலட்சியமாக பார்த்து, இப்ப என்ன திட்டத்தோட இங்கே வந்திருக்கீங்க என்று கேட்டாள். கிஷோர் அவளுக்கு பதில் சொல்ல விரும்பாததால் அமைதியாக இருந்தான். தொடர்ந்து மேனகா, சொல்லு கிஷோர், இங்க எதை திருடலான்னு வந்திருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். அப்போது அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த டேபிளில் இருந்த ஒருவர், ஆமா ஏன் இவர் இப்படி பேசுறீங்க என்று மேனகாவிடம் கேட்டார். அதற்கு அவள், இவன் ஒரு திருடன், எங்க காலேஜ்ல ஒரு ப்ரொஃபஸரோட பணத்தை திருடிட்டான் என்று சொன்னான். உடனே கோபமான கிஷோர், மேனகா ஒழுங்கா அமைதியாரு, ஏன் எங்களை பத்தி இப்படி பொய்யான விஷயத்த சொல்ற என்று கோபமாக கேட்டான். கிஷோருக்கு அவளை அறைய வேண்டும் போல் இருந்தது. ஆனால் மலர் அவன் கையை பிடித்திருந்ததால் அவன் அமைதியாக இருந்தான். என்னது, நான் பொய்யான விஷயத்த சொல்றேனா? ஆதாரத்தை காட்டினா நான் சொல்றது பொய் இல்ல உண்மை நம்புறியா? சொல்றா திருட்டு பயல என்று மேனகா கிஷோரின் நெஞ்சை தள்ளி சொன்னாள். கிஷோரால் கோபத்தை அடக்க முடியவில்லை. மலர் வேண்டாம் என்று அவனை தடுத்தாள். அப்போது சக்கரவர்த்தி, என்னோட அழைப்பை ஏற்று இங்கே வந்த எல்லாருக்கும் நன்றி என்று கூறினார். மேனகா இப்போது கொஞ்சம் அமைதியானாள். மேலும் சக்கரவர்த்தி பேசினார். நான் இங்கே ஒரு முக்கியமான ஆளை அறிமுகப்படுத்த இருந்தேன். ஆனால் அவர் வேற ஏதோ ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்கிறதால இங்கிருந்து பாதிலேயே கிளம்பிட்டாரு. இது உங்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கும்னு எனக்கு தெரியும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க என்று கூறினார். கிஷோருக்கு விருப்பம் இல்லாமல் அவனை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்த அவர் விரும்பவில்லை. அதனால் எல்லோரிடமும் இந்த விஷயத்தை சொல்லி சமாளித்தார். கிஷோர் அதனை கேட்டு கொஞ்சம் பெரும் மூச்சு விட்டான். ஒரு வழியாக சக்கரவர்த்தி தன்னை அடையாளப்படுத்தவில்லை என்பதை நினைத்து நிம்மதியானான். மேலும் சக்கரவர்த்தி, உங்களோட இந்த ஏமாற்றத்தை போக்க நாம் இப்போ ஒரு லக்கியான கேம் விளையாட போறோம். அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் கிஃப்டா கொடுக்க போறோம் என்று சொன்னார். உடனே அங்கிருந்து அனைவரும் ஆர்வமாக கைத்தட்டினர். மேனகா மிகவும் ஆர்வமானாள். எப்படியாவது அந்த டைமண்ட் நெக்லஸ் தனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று உள்ளுக்குள் வேண்டிக் கொண்டாள். இப்போது அவள் கிஷோர் என்ற ஒருத்தனையே மறந்துவிட்டாள். அவளது நினைப்பு முழுக்க அந்த நெக்லஸ்லேயே தான் இருந்தது. அவளைப் போலவே மற்ற எல்லோரும் அந்த நெக்லஸ் எங்களுக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். சக்கரவர்த்தி அந்த லக்கி கேமை ஆரம்பித்தார். ஒரு கண்ணாடி பவுலில் அங்கிருந்த டேபிள்களின் நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி போட்டு அதனை ரேண்டமாக எடுக்கும் போது யார் டேபிளின் நம்பர் வருகிறதோ அவருக்கு தான் அந்த நெக்லஸ். உடனே எல்லோருடைய டேபிள் நம்பர்களையும் எழுதி போட்டனர். பின் சக்கரவர்த்தி அந்த பவுலில் இருந்து ஒரு துண்டு சீட்டை எடுத்தார். மேனகா உள்ளுக்குள் வேண்டிக் கொண்டே இருந்தாள், எப்படியாவது அந்த நெக்லஸ் தனக்கு கிடைத்துவிட வேண்டும் என்று. பின் சக்கரவர்த்தி அந்த துண்டு சீட்டில் இருந்த நம்பரை படித்தார். Table number 26. இது கிஷோரின் டேபிள் நம்பர். கிஷோருக்கு தான் அந்த நெக்லஸ் கிடைத்தது. மலர் இதனை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. மேனகாவால் இதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. கிஷோரை தவிர வேற யார் அந்த நெக்லஸ் பெற்றிருந்தாலும் அமைதியாக இருந்திருப்பாள். ஆனால் கிஷோருக்கு கிடைத்ததால் அவளால் அமைதியாக இருக்கவே முடியவில்லை. கிஷோரை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது சக்கரவர்த்தி, மிஸ்டர் லிங்கம் வாங்க, வந்து உங்க பரிசை வாங்கிக்கோங்க என்று கிஷோரை மேடைக்கு அழைத்தார். அவர் கிஷோரின் உண்மையான பெயரை யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து கிஷோர் முன்னாடி ஒருவரிடம் சொன்ன அதே பெயரை சொல்லியே அவனை அழைத்தார். அப்போது கிஷோர் சந்தோஷமாக எழுந்து மேடைக்கு சென்றான். அதனை பார்த்த மேனகாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன, இவன் பேர் லிங்கமா என்று நினைத்து குழப்பமானாள். மேலும் கிஷோர் தன் பெயரை மாற்றிக்கொண்டு இங்கு ஏதோ ஒரு பித்தலாட்டம் செய்ய வந்திருப்பதாக நினைத்தாள். மேடையில் சக்கரவர்த்தி கிஷோரிடம் அந்த டைமண்ட் நெக்லஸை எடுத்து கொடுத்தார். அப்போது மேனகா எழுந்து, அவன் பேர் லிங்கம் இல்ல, கிஷோர். உங்க எல்லார்கிட்டையும் பேரை மாத்தி பொய் சொல்லியிருக்கான். அதுவும் இல்லாம அவன் ஒரு திருடன் என்று எல்லோருக்கும் கேட்கும்படி சத்தமாக கூறினாள்.